உணர்த்த சொல்ல. அப்போ வேத வசனம் வாசிக்கும் ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. இயேசு எப்படி இந்த வேத வசனம் வாசிக்கணும்? நமக்கு ரத்தம் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு என்ன கொடுக்கப்பட்டது? அவர் உயிர்த்தெழுந்தனால் நமக்கு இயேசு விசுவாச ரத்தம் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகுதான் பாருங்க, நம்ம கிறிஸ்தவர்களுக்கு நமக்கு கிறிஸ்துவனால நமக்கு உண்டாயிருக்க எல்லாமே அதன் பிறகுதான் நமக்கு உண்டாயிருக்கு. அதனால தான் கிறிஸ்து அந்த புதிய உடன்படிக்கை அப்போது ஆரம்பிக்கிறது. அந்த புதிய உடன்படிக்கையின்படி கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தனாலே அந்த கிறிஸ்துக்குள்ளாக பிதா நமக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கிறார், தேவன் நமக்கெல்லாம் என்ன ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்ற அடிப்படையில் இந்த வேத வசனங்களை பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டும் இதன் அடிப்படையில் வாசி தியானிக்கும் போது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. இயேசு கூட பாருங்க, உயிர்த்தெழுந்த பிறகு என்னை குறித்து இந்த புஸ்தகம் சொல்லி என்ன எழுதி, நான் மரித்து உயிர்த்தெழுந்த என்ன, எதனால நான் மரித்து உயிர்த்தெழுவேன், உயிர்த்தெழுந்தால் என்ன நடக்குதுன்னு சொல்லி இந்த வேத வசனங்களை எடுத்து விளக்கி அந்த எம்மாவு சீஷர்களுக்கு விளக்கி காண்பிக்கும் போது அவங்களுக்கு இருதயங்கள் கொழுந்துட்டு எரிந்தது. அப்போ இந்த வேத வசனம் எப்படி நம்ம வாசிக்கும் போது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும்? இயேசு ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்தனாலே அந்த கல்வாரி சிலுவையில் நமக்கு என்ன உண்டாச்சு? ஏன் ரத்தம் சிந்தி மரித்தார்? மரித்தது நமக்கு என்ன உண்டா இருக்கிறது? அதனால் நமக்கு என்ன தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்தார்? இப்படி இந்த அடிப்படையில் இந்த புதிய உடன்படிக்கை நமக்கு என்ன கொடுக்கிறது? இந்த அடிப்படையில் வேத வசனங்களை வாசித்து தியானிக்கும் போது நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். அதனால பலனை பெற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரம் இந்த அடிப்படையிலே நம்முடைய வேதத்தை வாசித்து தியானித்து வாசித்து தியானிக்கிறது அடிப்படையில் விசுவாசத்தோடு அதை அறிக்கை செய்து இதன்படி கர்த்தர் செய்வார் என்று ஸ்தோத்திரம் பண்ணி அவரை நாம துதித்து பாடி அவரிடத்தில் அந்த விசுவாசத்தோடு நம்ம பிரச்சனைகளை பார்த்து இந்த வார்த்தையின்படி பேசி இப்படி ஜெபத்திலே நம்மை ஆண்டு கொள்ளும் போது தேவனை பார்த்து ஆண்டு இந்த வார்த்தையின்படி செய்ய வல்லவராண்டு ஸ்தோத்திரம் சொல்லி நன்றி செலுத்தும் போது இப்படி அவரோடு சமூகத்தில் காத்திருக்கும் போது அப்போஸ்தலர் சொல்வது போல அப்போஸ்தலர் காத்திருக்கும் போது தான் அந்த பரிசுத்தாவி வந்து அவங்க மேலே இறங்குது. அப்போ நீங்கள் இப்படி கர்த்தரிடத்தில் காத்திருக்கும் போது நீங்கள் காத்திருக்க ஒவ்வொரு நேரத்திலும் பரிசுத்தாவி வந்து பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். ஆனால் அந்த ஆவியானவருடைய வல்லமையை நீங்கள் உணர்வீங்க, அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்வீங்க. அவருடைய வல்லமையினாலே அந்த வல்லமையை நீங்கள் உணரும் போது ஆவிக்குள் ஆகும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். ஆகவே பரிசு